வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படாமல் அழியாளம் கால்வாய் திட்டத்தினை செயல்படுத்திட வேண்டி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே அழியாளம் அணைக்கட்டின் பிரதான கால்வாயிலிருந்து புதிய கால்வாய்கள் வெட்டி தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகில் தூள்செட்டி ஏரி மற்றும் 13 ஏரிகளுக்கு நீர் கொண்டு செல்லும் விதமாக அழியாளம் கால்வாய் திட்டத்தினை செயல்படுத்தி கால்வாய் திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக விவசாயிகளிடமிருந்து விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு புதிய கால்வாய் திட்ட பணிகள் நடைபெற்று வருவதால் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த அழியாளம் பகல் கால்வாய் திட்டத்தினை விவசாயிகள் நிலங்கள் பாதிக்காத வகையில் இந்த திட்டத்தினை செயல்படுத்திட வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் இதுவரை மாவட்ட நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் விவசாயிகள் மற்றும் அழியாளம் கால்வாய் திட்டம் எதிர்ப்பு போராட்ட ஒருங்கிணைப்பாளர் ஸ்டாலின் பாபு தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் திருமதி கே.எம். சரயு அவர்களை சந்தித்து விவசாயிகளின் கோரிக்கைகளை எடுத்து கூறி விவசாயிகள் பாதிக்காத வகையில் மனுவினை அளித்தனர். அப்போது தருமபுரி மாவட்டத்தில் உள்ள தூள்செட்டி ஏரி மற்றும் 13 ஏரிகளுக்கு அழியாளம் அணைக்கட்டில் இருந்து புதிய கால்வாய் அமைத்து தண்ணீர் சென்று கொண்டு செல்லப்படுகிறது. இதனால் ஏழை விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த ஏழை எளிய விவசாயிகளின் பாதிக்காத வகையில் செயல்படுத்த வேண்டும். கடந்த பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்தும் இதுவரைக்கும் எந்த ஒரு பயனும் இல்லை. எனவே விவசாய நிலங்கள் பாதிக்காத வகையில் திட்டத்தை செயல்படுத்தி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தினை காக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் இந்த திட்டத்தை மாற்றுப்பாதை வழியாக கொண்டு செல்ல உரிய நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்கள்.
சூளகிரி வட்டம் ஆலியாளம் வலதுபுற கால்வாய் திட்டம் விவசாய விளைநிலங்கள் வழியாக செயல்படுத்தப்படுவதால் அதை கண்டித்து விவசாயிகள் வாழ்வுரிமைக்கான போராட்ட கூட்டமைப்பு கடந்த ஒன்றரை வருட காலமாக பல்வேறு வகையான போராட்டங்களை நடத்தி வருகிறோம். இத்திட்டத்தை விவசாய விளைநிலங்கள் வழியாக செல்லாமல் மாட்டுப்பாதை வழியாக செல்ல வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கையாகும். ஆனால் தமிழ்நாடு அரசு இத்திட்டத்தை வலுக்கட்டாயமாக தொடர்ந்து விவசாய விளைநிலங்கள் வழியாக செயல்படுத்த முயற்சி செய்து வருகிறது. இதற்கான ஒரு உத்தரவை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிறப்பித்துள்ளார். அந்த உத்தரவுக்கு எதிராக அந்த திட்டத்தை விவசாய விளைநிலங்கள் வழியாக செயல்படுத்தக்கூடாது என்பதற்காக இங்கே ஆலியாளம் திட்டத்தால் பாதிக்கப்படும் அனைத்து விவசாயிகளும் ஒன்று கூடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மனு கொடுப்பதற்காக இங்கு திரண்டு வந்திருக்கிறோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் உங்களுக்கு?
இந்த ஆலியாளம் கால்வாய் திட்டம் தொடர்ந்து விவசாய விளைநிலங்கள் வழியாக செயல்படுத்துமேயானால் இத்திட்டத்தை எதிர்த்து ஒரு உருவான போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். அடுத்த கட்டமாக ஓசூர் சாராட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு 1000 பேரை கொண்ட விவசாயிகளை கொண்ட ஒரு பெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்த முடிவு செய்துள்ளோம்.